அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவியோட பாலியல் பலாத்கார சம்பவம், வேங்கை வயலில் குறிப்பிட்ட சமூகத்து மக்கள் குடிக்கும் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலந்த விவகாரம், இந்த சம்பவங்களுக்காக கருத்து சொல்லாத நடிகர் சத்யராஜ் பெரியார் விவகாரத்தில் மட்டும் கருத்து தெரிவிக்க வந்துட்டாரே அப்படின்னு ப்ளூ சட்டை மாறன் அவரை பயங்கரமாக விளாசி தள்ளியிருக்காரு. ப்ளூ சட்டை மாறன் ஒரு சினிமா ரிவ்யூவர் மட்டும் இல்லை, சினிமாவை தாண்டி அரசியலும் வந்து அவர் பேசிட்டு இருக்காரு. நடிகர்களில் யார் யார் அரசியல் பேசுகிறாங்களோ அவங்களையும் அரசியல்வாதிகளையும் தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்தின் ட்வீட் மூலமாக பயங்கரமாக வெளுத்து தள்ளிடுவார். அந்த வகையில் நேற்று நடிகர் சத்யராஜும் வந்து கழுவி ஊற்றிருக்காரு. இது குறித்து ப்ளூ சட்டை மாறன் தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் என்ன பதிவு போட்டிருந்தாருன்னா, பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசிய கருத்துக்கள் தமிழ்நாடு முழுக்க பத்தி எரிஞ்சு ஏகப்பட்ட பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதுக்கப்புறம் சீமானுக்கு எதிராக திமுக, விசிக, காங்கிரஸ், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் பெரியாரிஸ்ட் அமைப்புகளும் பயங்கரமாக இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் சீமானின் கருத்து ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறதாகவும் அவர் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும்னு உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவிட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தமிழகம் முழுக்க பல்வேறு மாவட்டங்களில் 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் சீமான் மேலே பதிவாகி இருந்தது. இதனால் எப்படியும் அவர் கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில சீமானோட கருத்துக்கு நடிகர் சத்யராஜ் பயங்கரமான ஒரு கண்டனத்தை பதிவு செய்திருக்காரு. இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தந்தை பெரியாருடைய திராவிட கருத்தியலின் அடிநாதமான சமூக நீதி கோட்பாட்டை பொது மேடைகளில் சொல்லி உண்மையான விளக்கத்தை கூறி நாங்கள் வந்தால் இதெல்லாம் மாற்றி காட்டுவோன்னு பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஏதோ அரசியல் செய்யணும் அப்படின்னு அவங்க புதுசாக இந்த மாதிரி பேசுகிறவங்களெல்லாம் பார்த்தா கோவம் வரல, பரிதாபமாக தான் இருக்குது. அவங்க இப்போ பேசல, 100 வருஷத்துக்கும் மேலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரே ஆள் பேச முடியாது அப்படிங்கிறதால பல புது முகங்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த புது முகங்களை பார்த்து பரிதாபம் தான் பட முடியும். சமூக நீதி கோட்பாடையும் திராவிட கருத்தியலும் பெரும்பாலான கட்சிகள் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தி வருது. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் கூட ஏற்றுக்கிட்டாங்க. ராகுல் காந்தி நாடாளுமன்றத்திலே வந்து பேசியிருக்காரு. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பெரியாருக்கு மிகப்பெரிய விழாவை மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடத்தியிருக்காரு. திராவிடம் அப்படிங்கிற பெயரை கட்சியின் பேர்லேயே வச்சிருக்கிறவங்க பெரியாரை ஆதரிக்கிறாங்க. திமுக, மதிமுக, தபெதிக, திராவிட விடுதலை கழகம், அதிமுக, தேமுதிக இத்தனை கட்சிகளோட பெயர்கள்லேயே திராவிடம் அப்படிங்கிறது இருக்கு. இன்னைக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் தங்களோட கொள்கை வழிகாட்டி பெரியார் தான்னு சொல்லியிருக்காரு. விசிக தலைவர் திருமாவளவன் மிகச்சிறந்த ஒரு கண்டன அறிக்கையை இது குறித்து பதிவு செய்திருக்கார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் திராவிட கருத்தியலை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டுட்டு வர்றாரு. தம்பி விஜய் தவெகவின் கொள்கை தலைவராக பெரியாரை பிரகடனப்படுத்தி இருக்காரு. இவ்வளவு பேர் பெரியாரை ஏத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறமும் திராவிட கருத்தியலுக்கு எதிராக பேசுறவங்களை பார்த்தா அவங்க மேல பரிதாபம் தான் வருது. இப்பவும் பெரியாரை பத்தி பேசி புலம்பிட்டு இருக்க நண்பர்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படின்னு அவர் ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தான் சத்யராஜுக்கு ப்ளூ சட்டை மாறன் அவரோட கண்டனத்தை பதிவு செய்திருக்காரு. அவரோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட விவகாரத்துல சத்யராஜ் எந்த கருத்தும் தெரிவிக்கல. அதே போல புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் தாழ்த்தப்பட்ட மக்கள் பயன்படுத்தும் குடிநீர் தொட்டியில யாரோ மனித கழிவை கலந்து விட்ட சம்பவத்திலும் சத்யராஜ் குரல் கொடுக்கல.
இப்போ பெரியாருக்கு ஒன்றுனா மட்டும் உடனே வந்துட்டாரே அப்படின்னு ப்ளூ சட்டை மாறன் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். அவர் கேட்குற கேள்விகளெல்லாம் ஓரளவுக்கு நியாயமாக தான் இருக்கும். இந்த கேள்வியும் நியாயமானது தானே. நீங்கள் பொதுவான கருத்துக்களை பேசுகிற பொதுநலவாதினா சமூகத்தில் நடக்கிற எல்லா குற்றத்துக்காகவும் உங்களோட குரலை பதிவு செய்யணும். அதை விட்டுட்டு உங்களை சார்ந்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதுக்காக மட்டும் குரல் கொடுக்கறது சமூக நீதி பேசுறதுக்கு அழகு கிடையாது. இதைத்தான் ப்ளூ சட்டை மாறன் தன்னோட Twitter பதிவில் சத்யராஜை வெளுத்து வாங்கியிருக்காரு. இன்னைக்கு பெரியாருக்காக பொங்குறவங்க யாரும் அந்த சம்பவத்துக்காக ஏன் குரல் கொடுக்கல அப்படிங்கிறது அவரோட நியாயமான கேள்வி. இதே கேள்விதான் மக்களோட மனசுலும் எழுது. எங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் இந்த மாதிரி பிரபலமானவர்கள் ஒரு கண்டனத்தை வந்து பதிவு செய்தாங்கன்னா அது பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும்ல. ஆனால் என்ன பண்ணுறது, சிலருக்கெல்லாம் இது இன்னுமே புரியல.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 93150 77173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.